Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட வீடியோஸ் தாங்க. இங்கே வந்து நிறையா சாரீஸ் அண்ட் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு மென்ஸ் வேர், கிட்ஸ் வேர்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சூப்பர் சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம அப்படி ஒரு சூப்பரான ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். நாலு பீஸ் டாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாப்பு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே சைடு ஓப்பன் டாப்ஸ் தான் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு அம்பர்லா பேட்டர்ன் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து வெறும் நாலு டாப் நீங்கள் எடுத்தீங்கன்னா வெறும் நைன் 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 ருபீஸ் தான். இதே நீங்கள் சிங்கிளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா வரும். ஸோ இங்கே வந்து நாலு டாப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ட்ரிபிள் நைன் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து காலேஜ்க்கெலாம் வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபருங்க. நாலு பீஸ் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. அதோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ஒன் பை ஒன்னாக. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆன்லைனில் கூட பை பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து அந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணியோ கூட நீங்கள் வந்து பை பண்ணிக்க முடியும். ஸோ காலேஜ்கில் ரெகுலராக வந்து வியர் பண்ணுற மாதிரியான ரயான் மெட்டீரியலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் பாருங்கள். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல், எல்லுன்னு சொல்லிட்டு எல்லா சைஸஸுமே வந்து அவைலபிள்ங்க. நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நாலு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸு. நீங்கள் சிங்கிள் பீஸாக வேணும் அப்படின்னா டூ எயிட்டி அந்த ரேஞ்சஸில் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாலு டாப் ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை. கண்டிப்பாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாங்க.